பலமுனை தாக்குதல், அவர்களின் ஒரே டார்கெட் நாம்தான். கனிமொழி பஞ்ச் பேச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்குது நண்பா. அந்த சூடு எல்லா கட்சிகளுக்கும் தெரியும். ஆனா இப்போ ஒரு வார்த்தை தான் அரசியல் மேடையே கிளப்பிருக்குது. பலமுனை தாக்குதல், அவர்களின் ஒரே டார்கெட் நாம்தான். இந்த வார்த்தையை சொன்னவர் யார் தெரியுமா? திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி. அவரது பேச்சு உண்மையா அரசியல் ரீதியிலே ஒரு வார் சிக்னல் மாதிரி இருக்கு. சென்னையில நடந்த அறிவு திருவிழா மேடையில்தான் கனிமொழி இந்த கருத்தை சொன்னார். எழுபத்தி ஐந்து வருடங்களா திராவிட இயக்கம் நடந்து வருது. அந்த வரலாற்றையும் இன்றைய தாக்குதல்களையும் லிங்க் பண்ணி சொன்னதுதான் இந்த உரை. அவங்க சொல்றாங்க, எந்த திசையிலிருந்து திமுகவுக்கு தாக்குதல் வருது என்று தெரியல. பாரம்பரிய எதிரிகள், பரம்பரை எதிரிகள் எல்லாரும் ஒரே டார்கெட்டா நம்மை நோக்கி இருக்காங்க. இது ஒரு சாதாரண அரசியல் கூற்று இல்ல, இது ஒரு மனநிலை விளக்கம். திமுக தற்போதைய நிலை அதிகாரத்தில் இருக்கிறது மட்டும் இல்ல, அதற்கே எதிராக ஒத்துக்கொள்ள முடியாத பல சக்திகளின் இலக்காகவும் இருக்குது. அவங்க சொன்ன ஒரு வரி, அவர்களுடைய ஒரே டார்கெட் நாம் தான். இதுல இம்ப்ளிசிட் மெசேஜ் இருக்கு. எதிரிகள் ஒருவருக்கொருவர் வேற பாதையில் இருந்தாலும் அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு காமன் கோல் வைக்கிறாங்க, டிஎம்கேவை டவுன் பண்ணணும். இது எந்த பாலிடிக்ஸ்ல வரும் தெரியுமா? அதிகாரத்தை நீண்ட காலம் வைத்திருக்கும் கட்சிகளுக்கு மட்டுமே இப்படியான மல்டி ஃப்ரண்ட் அட்டாக் வரும். ஒரு புறம் பிஜேபி நேரேட்டிவ், மறுபுறம் ஏஐடிஎம்கே ரைவல்ரி, இன்னொரு புறம் சமூக வலைதள கேரக்டர் அட்டாக்ஸ். இதுதான் கனிமொழி சொன்ன பலமுனை தாக்குதல்னு பொருள். அவங்க அதை எமோஷனலா சொல்லல, அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அலர்ட் மாதிரி சொன்னாங்க. நாம் அறிவு ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் எதிர்க்கிறோம்னு. ஆனா இதுல ஒரு கவுண்டர் பாயிண்ட் இருக்கு. பலமுனை தாக்குதல் இருக்குது என்பதா, அல்லது திமுகவின் தற்போதைய டாமினன்ட் பொசிஷனால ஏற்படும் நேச்சுரல் கிரிட்டிசிசமா? என்ன பாத்தீங்களா, அதிகாரம் இருக்கும் இடத்துல தான் எதிர்ப்பு வரும், அதுதான் ஜனநாயகத்தின் அடிப்படை. ஆனா கனிமொழி சொல்றது வேற லெவல். அரசியல் எதிர்ப்பும் தனிப்பட்ட வெறுப்பும் சிதைப்பும் மூன்றும் சேர்ந்து வருது. அதனால திமுகவின் இன்டர்னல் லீடர்ஷிப்க்கு ஒரு ரேலியிங் கிரை மாதிரி இது இருக்கு. மேலும் அவங்க அறிவு ஆயுதம்னு சொல்றது இது ஒரு கருணாநிதி ஸ்டைல் பஞ்ச் லைன். திராவிட இயக்கம் ஆரம்பத்திலிருந்தே மொழி பிளஸ் அறிவு மூலம்தான் போராடி வென்றது. இப்பவும் அதே போராட்டம், ஆனா டிஜிட்டல் பேட்டில் ஃபீல்டுல. நண்பர்களே, இதுல ஒரு பெரிய சிம்பாலிக் மீனிங் இருக்கு. அவங்க சொன்ன அறிவு ஆயுதம் வரி, இது ஒரு ஜெனரேஷனுக்கு மெசேஜ். போர் இன்னும் முடியல, களமே மாறிடுச்சு, ஆனா போராட்டம் அதேதான். ஒரு புறம் five G A I data revolution, மற்றொரு புறம் மிஸ்இன்ஃபர்மேஷன், ஃபேக் நரேட்டிவ்ஸ். அந்த மாதிரி காலத்துல அறிவுதான் ஆயுதம்னு சொல்றது இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு திராவிடியன் ரீபூட் மாதிரி ஃபீல்.
பீகார், ஹரியானா, மகாராஷ்டிரா எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி தமிழ்நாட்டில் அது நடக்காதுன்னு சொன்னது ஒரு தெளிவான message. Tamil Nadu will resist ideological manipulation. இதெல்லாம் கேட்டு நம்ம கேள்வி, இந்த பலமுனை தாக்குதல் உண்மையிலேயே திமுகக்கு ஆபத்தா அல்லது அதுவே அவர்களுக்கு புதிய உயிரூட்டுற சக்தியா? அதிகாரத்துக்கு எதிராக வரும் எவ்ரி கிரிட்டிசிசம் ஒரு வார்னிங் அல்ல. சில சமயங்கள்ல அது ஒரு ரெக்கக்னிஷன் ஆஃப் பவர். ஆனா அந்த ரெக்கக்னிஷனை ரீட்டைன் பண்ணணும்னா அதுவும் அரசியலுக்குள்ள நம்பிக்கையோடு இருக்கணும், மக்களிடம் இணைப்போடு இருக்கணும். அந்த கனெக்ஷன் தான் Tamizhan I Q பேசுறது. அறிவு ஆயுதம் என்ற கனிமொழியின் வரி, இது ஒரு ஸ்லோகன் இல்ல, இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அரசியலின் ஆரம்ப சத்தம். நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பலமுனை தாக்குதல் திமுகக்கு ஆபத்தா அல்லது அதுவே அவர்களின் பலமா? கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.
Like and subscribe.